ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம உக்கிரம பாண்டியனோட வரலாறு பார்த்தோம், அவதரித்தது பார்த்தோம். முருகனை ஒத்த அழகோடு இருந்த உக்கிரம பாண்டியனுக்கு திருமணமும் புரிந்து வைத்து அரசாட்சி அமைத்து கொடுத்தார். அடுத்தது தன் குமரனுக்கு அருளிய சுந்தர பாண்டியர், மைதா நீண்ட நெடு காலமாக நீ அறநெறி வழுவாது சத்தியமார்க்க ஒழியில் நீ செங்கோல் செலுத்திடுவாக என்று வாழ்த்தி அருளினார். சுந்தர பாண்டிய பெருமானும் தன் தேவி தடாதகை பிராட்டியாரோடு திருக்கோயில எழுந்தருளிட்டாரு. உக்கிரம பாண்டியருக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டு இப்போ கடல் சுவர வேல்விடல் பார்க்கலாம். உக்கிரவர்மர் பெருவழுதி மதுரையில் நல்லாட்சி புரிந்து வந்த நாள்ல தர்மங்கள் பலவற்றை செஞ்சாரு. தன் புகழினை உலகமெங்கும் பரப்பி வந்தார். 96 வகை அஸ்வமேத யாகங்களையும் உக்கிரவர்மர் பெருவழுதி செய்து முடித்ததால தேவேந்திரன் தன் பதவிக்கு ஆபத்து வந்துரும் அப்படின்னு நெருங்கி வருவதை இதன் காரணமாக உக்கிரவர்மன் மீது அவன் கடும் கோபம் கொண்டான். பாண்டியன் உக்கிரவர்மன் இவ்வாறு பற்பல யாகங்களை செய்திட பாண்டிய நாட்டுல மழை வளம் மிகுந்திருப்பதே காரணம் என்பது இவன் இந்த மாதிரி யாகங்கள்லாம் செஞ்சு அவன் நல்ல வளமா வச்சிருக்கான் நாட்டை. இதுக்கு பெரும் இது மழை தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். யாரு? indran. சூழ்ச்சியில் வல்லவனாகிய தேவேந்திரன் கடலரசனாகிய வருணதேவனை அழைக்கிறான். கூப்பிட்டு, வருணா, பிரளய காலத்துல உலகத்தை அழித்திட வல்ல கடலை போன்று உக்கிரம் கொண்டு உக்கிரவர்மனோட பாண்டிய நாட்டை மதுரையை வளைத்து அழித்திடுவா அப்படின்னு சொல்லி அவனை ஏவினான். பின் விளைவுகள் ஏதும் உறைந்திடாத பேதையான கடலரசன் என்ன பண்றாரு, தன் தலைவன் தேவேந்திரனின் ஆணைப்படியே காரியம் ஆற்றிட துணிந்தான். வளமை மிகுந்திருக்கும் மாநகரான மதுரையை விரைந்து சூழ்த்த வெள்ளத்தால் அழித்திட சூழ்ந்து அழித்திட உள்ளம் கொண்டான். இதனால் கடல் பொங்கியது, பேரலைகள் ஆர்ப்பரித்து எழுந்தன. தன் ஆமைப்படை, சுறாமீன் படை, பேரலைகள் படவை கொண்டு மதுரையை நோக்கி படையெடுத்து வந்தான் கடலரசனாகிய வருணதேவன். மதுராபுரியில் கிழக்காக கடல் பேரோசையோடு பொங்கி வந்த நேரம் நள்ளிரவு நேரத்துலதான் பொங்கி வந்த. நள்ளிரவு நேரத்தில் தன் மாளிகை ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த உக்கிரவர்மன் வழுதியின் கனவில் சித்தர் வேடம் தாங்கியவராக நம் சிவபெருமான் தோன்றினார். மாறா, உன் பேரூரை அழித்திடும் பொருட்டு கடல் பொங்கி பூரித்து வருகிறது. எனவே நீ விரைந்து செய்து உன்னுடைய வேலாயுதத்தால் எரிந்து வெற்றி கொள்வாயாக அப்படின்னு நம்ம சொக்கநாதர் கூறுறாரு. கனவுல இருந்து விடுபட்ட நம்ம பாண்டியர் என்ன பண்ணார், உறக்கத்தில் தாம் கண்ட கனவினை உணர்ந்து தன் அமைச்சரோடு விரைந்து சென்றால் பேரொளியில் பொங்கி வரும் கடலினை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அப்போது உக்கிரவர்மன் கனவில் தோன்றிய சித்தர் வடிவம் கொண்ட இறைவன் அங்கு எழுந்தருளினார். அவர் பாண்டியன் உக்கிரவர்மனை நோக்கி, குமாரா, கனப்பொழுது தாமதம் செய்யாதே, உனக்குற்ற பெரும்பகையை பொங்கு கடல் உரு கொண்டு வந்துள்ளது. அதன் வலிமையும் ஆற்றலும் அழியுமாறு உன் வேலினை எடுத்து எறிந்து இப்பூவுலகை காப்பாயாக அப்படின்னு சிவபெருமான் உரைக்கிறாரு. சித்தர் உரை கேட்ட உக்கிரவர்மன் தன் வேற்படையை எடுத்து வலம் சுழித்து வரும் ஓடி வரும் கடல் மீது தூக்கி எறிந்தார். அவ்வேற்படை நுனி கடலினை தொட்டதும் பழுக்க காய்ச்சிய இரும்பின் மீது சிறு நீர்த்துளியானது ஆவியானது போல பொங்கி வந்த பெருங்கடல் சுறுசுறுவென்று சத்தமிட்டு கொண்டே வற்றி மிகவும் வலிமை இழந்தது. பாண்டியன் உக்கிரவர்மனின் கைவேலிடம் அப்பெருங்கடல் தோற்றது. வேத வேள்விகளை தடுத்து பூவிலகளை அழித்திட சூழ்ச்சி செய்த தேவேந்திரன் எண்ணம் வந்து பொய்த்தது. அப்போது உக்கிரவர்மன் வழுதியின் அருகே இருந்த சித்தர் ஊரில் இருந்த சிவபெருமானும் சட்டென மறைந்தார். அதே சமயத்தில் அம்மையப்பராய் ரிஷப வாகனத்தில் நின்று திருக்காட்சி நல்கிறார் சொக்கநாதர். இறையின் திருக்கோலம் கண்டு உக்கிரவர்மன் வழுதி புழுதியில் விழுந்து வணங்கினார். நீதி தழுவாது செங்கோல் ஆட்சி நடத்தி வந்த உக்கிரவர்மன் வழுதி காலத்துல கூட கோள்கள் நிலை திரிந்து மேகங்கள் மழை பொய்யாது போயின. இதனால் பயிர்கள் கருகி போயிற்று. சேர சோழ பாண்டிய நாடுகள் மூன்றும் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்தன. இந்நிலை கண்டு வருந்திய மூவேந்தர்கள் இந்நிலை மாறிட பரிகாரம் காண வேண்டி தென்பொதிகை மலையில் வாசம் செய்யும் கும்பமுனியாம் அகத்தியரை பணிந்து தங்கள் நிலையை அகத்தியனுக்கிட்ட கூறுறாங்க. மூவேந்தர்கள் மனக்குறையை உணர்ந்த அகத்திய மாமுனி கிரக சூழலை வந்து கவனமா பார்த்தாரு. பின் சேர சோழ பாண்டியரை இனி மழை பெய்வதற்கான வாய்ப்பே கிடையாது. கிரகச்சாரப்படி இனி வரும் 12 வாரங்கள் மழை பெய்திடாது. எனவே மழைக்கு அதிபதியாக விளங்கும் தேவர் கோனாகி இந்திரனிடம் சென்று நீங்க முறையிடுங்க அப்படின்னு அகத்திய மாமுனி கூறுறாரு. பெருமானை நாங்கள் இந்திரனை கண்டுவர எப்படி இயலும், தேவலோகத்துக்கு எவ்வாறு சென்றிட இயலும் என மூவேந்தர்கள் அகத்திய பெருமானிடம் கேட்டனர். அதுக்கு அகத்திய பெருமான் சோமவார விரதத்தினை நீங்கள் மூவரும் அனுஷ்டித்து அந்த வெள்ளியம்பலம் வாணரை வழிபட்டு அவரின் திருவருளை பெற்றால் நீங்கள் வானவெளிதனிலே சென்றிட இயலும் அப்படின்னு கூறுறாங்க. பின் குருமுனியாம் அகத்திய பெருமான் சோமவார விரத அனுஷ்டான முறையை விளக்கி கூற துவங்கினார். தேவாதி தேவர்களுக்கு சிறந்தவர் சிவபெருமான். சிறப்புடைய சக்திகளுக்கும் சிறந்த சக்தி உமையம்மை. சிறப்பான விரதங்கள் அனைத்திலும் சிறந்த விரதம் சோமவார விரதமாகும். இவ்விரதம் சோமசுந்தர பெருமானுக்கே உரியது. இறைவன் உமையோடு இணைய இருப்பதால் சோமன் என்று போற்றப்படுகிறார். மதுரையம்பதி இந்த சோமவார விரதத்தை நோற்பது மிகவும் நல்லது. அதுவும் அமாவாசையோடு கூடிய சோமவார விரதம் இருப்பின் பெரும் பயன் கிட்டும் என அகத்திய பெருமான் சோமவார விரதத்தின் பெருமையை விளக்கினார். சோமவார விரதத்தின் மகிமையில் அகத்தியர் பெருமான் வாயிலாக கேட்டிருந்த மூவேந்தர்களும் அவரை பணிந்து விடைபெற்று madurai க்கு வந்து சேர்ந்தனர். அங்கு பொற்றாமரை குளத்தில் நீராடிய வேந்தர்கள் பின் சோமசுந்தரேஸ்வரரையும் அன்னை மீனாட்சியையும் மனதார துதித்து வணங்கி சோமவார விரதத்தினை மேற்கொண்டு அதனை முறைப்படி செய்து முடித்தனர். சோமவார விரதத்தின் பலனை பெற்ற சேர சோழ பாண்டியர்கள் வான்வழியை சென்று தேவலோகம் அடைந்தனர். மூவேந்தரை வரவேற்ற தேவேந்திரன் அவர்கள் அமரும் பொருட்டு 3 பிரம்மாசனங்களை இடச் செய்தான். ஆனால் அச்சிம்மாசனங்கள் தாழ்ந்திருந்தன. தேவேந்திரனால் இடப்பட்ட ஆசனங்களில் எவ்வித தயக்கமின்றி சேர சோழ பாண்டியர்கள் சென்று அமர்ந்தனர். ஆனால் பாண்டியன் உக்கிர பெருவழுதி மட்டும் சிம்மாசனத்தின் தாழ்ச்சியை உணர்ந்து அதில் அமராது இந்திரனின் சிம்மாசனத்தில் ஏறி அவனுக்கு இணையாகவே அமர்ந்தார். இதை கண்டு மனம் பெறாத தேவேந்திரன் சேர சோழர்களை மட்டும் நோக்கி முகமன் உரைத்து, நீவிர் வந்த காரியம் யாது என்று தேவேந்திரன் கேட்க, அவ்விருவரும் தங்கள் நாட்டின் மழை பெய்யாது பொய்த்தமையால் பஞ்சம் விரித்தோடு தலைவிரித்தாடும் நிலையை வருத்தமோடு கூறி மழை பொய்திட வேண்டினர். அவர்கள் கூற்றினை கேட்ட indran மனமுவந்து அவ்விருவரின் நாடுகளில் மழை பெய்திட அருளினான். பின் சேர சோழர்களுக்கு பொன்னும் மணியும் நல்லாடையும் பரிசு பொருட்களும் கொடுத்து அனுப்பினான். சேர சோழர்களை விடைபெற்ற பின்னர் உக்கிரவர்ம வழுதி இன்னும் கர்வமுடன் தன்னிடம் அருகே அமர்ந்திருப்பதையும் தன் நாட்டிற்கு மழை வேண்டாதிருக்கும் பெருமிதத்தையும் கண்டு மனம் பெறாதவனாய் indran சூழ்ச்சி ஒன்றை செய்யலானாம். பாண்டியனுக்கு மிகவும் உரிய சிறப்பினை செய்பவனை போன்று ஏவலர் பலர் ஏந்தி வந்த முத்துமாலை ஒன்றினை பரிசாக அளித்தான் தேவர்கோன். உக்கிர பெருவழுதியும் indran தனக்கு அளித்த முத்துமாலை ஏற்று அதனை பூமாலையை போன்று அணிந்து கொண்டார். பெரும் சுமையை கொண்ட முத்துமாலையை உக்கிரவர்ம வழுதி அணிந்திருந்த பான்மையை கண்டு indran பெரிதும் வியந்தான். பாண்டியனை பெருமைப்படுத்தும் விதமாக indran அவரை ஆரம் தாங்கு பாண்டியன் என்று போற்றினான். ஆனால் உக்கிரவர்ம வழுதி அதை சிறிதும் பொருட்படுத்தாது இந்திரனிடம் விடை பெற்று madurai அம்பதிக்கு திரும்பினார். தேவர் கோனின் ஆணையினால் சேர சோழ நாடுகள் மழை வளம் பெற்று செழித்தன. பாண்டிய நாட்டில் மழை பொய்த்த நிலை தொடர்ந்தமையால் வறட்சியும் பஞ்சமும் நீடித்தன. ஒரு சமயம் உக்கிரவர்ம வழுதி பொதிகை மலைக்கு அருகே உள்ள சந்தன காட்டில் விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்த போது புஷ்கலா வருத்தம், சங்கரீத்தம், துரோணர், காலாமுகி என்று 4 மேகங்கள் பொதிகை மலையில தாழ்வாக பறந்து கொண்டிருந்தன. அவற்றை கண்ட உக்கிரவர்ம வழுதி தனது அந்த 4 மேகங்களை பிடித்து கட்டி விலங்கிட்டு சிறையில் அடைத்தார் அந்த மேகங்களை. அச்செய்தி அறிந்த தேவேந்திரன் கடும் கோபம் கொண்டு பாண்டி நாட்டின் மீது போர் தொடுக்க புறப்பட்டான். அவ்வாறு வழி வழியில் மனிதனாகிய உக்கிரவர்மன் கடல் சுவர வேலினை எறிந்ததையும் எவரும் அணிந்திட தயங்கும் பாரம் மிகுந்த முத்து ஆரத்தை சாதாரணமாக அணிந்திட்ட ஆற்றலையும் எண்ணி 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 மனமுடைந்தான். பாண்டியன் உக்கிர பெருவழுதியுடன் போர் தொடுத்திட வேண்டி தனது பெரும் தேவர் படையோடு வந்து மதுரையம்பதியை சூழ்ந்து கொண்டான் தேவேந்திரன். தேவர் படையின் முற்றுகையை உக்கிரவர்மனின் ஒற்றர்கள் விரைந்து வந்து தெரிவித்தனர். இது கேட்டதும் கடும் கோணம் கொண்ட பாண்டியன் உக்கிரவர்மன் சதுரங்க சேனைகளோடு போருக்கு புறப்பட்டான். தங்களுடன் போர் புரிந்திட வந்துள்ளவர் எவர் என்று எண்ணி பாராது தேவர் படை போர் முழக்கமிட்டவாறு பல்வகை ஆயுதங்களை பாண்டியர் மன்னர்கள் மீது வீசினர். பாண்டிய படைகளும் தேவர் படைகளுக்கும் கடும் போர் நிகழ்ந்தது. கடும் போரின் காரணமாக ஏற்பட்ட உயிர் சேதத்தை கண்டு கூலிப்பெய்களும் தலை கொற்றவையும் வாழ்த்தி களியாட்டம் போட்டன. இந்திரனது தேவர் படைகள் பாண்டியரின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் புறமுதுகிட்டு ஓடினார். இதை கண்டு பொங்கிய தேவேந்திரன் தெய்வ படைகளை வீசினான். ஆனாலும் அவை அனைத்துமே பாண்டியர் படைகளால் முறியடிக்கப்பட்டன. பின்னர் உக்கிரவர்மனும் இந்திரனும் மற்போர் புரிந்திட துவங்கினார். தன் வஜ்ராயுதத்தை உக்கிரவர்மன் இந்து தேவேந்திரன் ஏவினான். இதை கண்ட உக்கிரவர்மன் தன் கையில் இருந்த சக்கராயுதமான வலைப்படையை சுழற்றி வீசினார். வீசெறியப்பட்ட வலையாயுதம் விரைந்து சென்று இந்திரனின் வஜ்ராயுதத்தை எதிர்த்து ஒதுக்கிவிட்டு தேவர்கோனின் முடியை தாக்கி கீழே விழவும் செய்தது. இதனால் வெட்கமும் பேரச்சமும் கொண்ட தேவேந்திரன் போர்க்களத்தை விட்டு அகன்று தேவலோகம் சென்றான். இறைவன் சோமசுந்தர பெருமானின் பேரருளால் இந்திரனின் தலைக்கு வந்திட்ட பேராபத்து முடியோடு போனது. விரைந்து தேவலோகம் புகுந்த indran பாண்டியன் உக்கிரவர்மனுக்கு திருமுகம் ஒன்றினை வரைந்து அனுப்பினான். அத்திருமுகத்தில் உக்கிரவர்ம பாண்டியரே, உன் பாண்டிய நாட்டிற்கு மழைவளம் பெருகிட அருள் புரிகிறேன். சிறைப்பட்டுள்ள எனது 4 வகை மேகங்களை விடுவித்திடுவாயாக என தேவேந்திரன் வேண்டுகோள் விடுவித்தான். madurai க்கு வந்திட்ட திருமுகம் கொண்ட தேவதூதன் பாண்டியன் உக்கிரவர்மன் வழுதியை பணிந்து வணங்கி ஓலை கொடுத்தான். அவையிலிருந்து அவ்வோலையை வாங்கி படித்தார். தேவர்கோன் விடுத்த வேண்டுகோளினை செவிமடுத்த உக்கிரவர்ம வழுதி indran மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. அந்த அவநம்பிக்கையின் காரணமாக அவன் மேகங்களை விடுவிக்க மனம் ஒப்பவில்லை. அப்போது அங்கு வந்த இந்திரனின் உற்ற நண்பனான ஏக வீரன் என்னும் வேளாளன், அரசே, indran மீது தங்களுக்குள்ள அவமரியாதை புரிகிறது, அவநம்பிக்கை புரிகிறது. தயை கூர்ந்து இந்திரனின் வேண்டுகோளை ஏற்று மேகங்களை விடுவிப்பாராக. நான் பிணையாக இருப்பேன் என உரைத்து வணங்கினான். வேளாளன் ஏக வீரனின் சொற்கள் மீது நம்பிக்கை வைத்த பாண்டியன் உக்கிரவர்ம வழுதி சிறைப்பட்ட தான் 4 மேகங்களை விடுவித்தார். மேகங்கள் மகிழ்ந்து மேலெழும்பி சென்றன. இந்திரனின் ஆணையின் பேரில் பின்னர் பாண்டிய நாட்டில் மாதம் மும்மாரி பொழிய துவங்கியது. பெரும் மழை காரணமாக நாட்டில் இருந்த ஆறு, குளம், ஏரி, வாவி, மடு என அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வழிய தொடங்கின. இறைவன் சோமசுந்தர பெருமானின் பேரருளால் பாண்டிய நாடு பசுமை பெற்று பொலிவுற்றது.
இந்த பதிவு இதோடு முடிவுது. அடுத்த பதிவுல மேருவை செண்டால் அடித்தல பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.